ஒரு அறிவிப்பு உங்களுக்கு தெரியும். மலேசியா நான் வரேன் இருபத்தஞ்சி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி முதல் பேச்சுக்கு தீட்சை கொடுக்குறோம். அதுக்கடுத்து இருபத்தெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாவது பேட்சுக்கு தீட்சை கொடுக்குறோம். அந்த தீட்சையை பற்றி உங்களுக்கு நிறையா விளக்கங்கள் கொடுத்துருக்கேன். தீட்சை கட்டாயம் ஒவ்வொரு மனுஷனும் எடுக்கணும். அதுவும் அந்த ஆடி மாதத்தில் தான் குரு பூர்ணிமா வருது. இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமையில தான் நம்ம தீட்சையை கொடுக்க ஆரம்பிக்கிறோம். அதுவும் குருவோட நட்சத்திரத்தில். இப்போ ஒரு குருக்கிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்குறதும் ஒரு தீட்சை எடுக்கிறதும் ஒரு பெரிய விஷயம். இப்போ அந்த குருவோட அனுகிரகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலியமாக உங்களுக்கு நன்மைகள் நடக்கும், உங்களுக்கான தடைகள் நிவர்த்தியாகும், வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும், பல ஏற்றங்கள் கிடைக்கும். கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். உங்களை பற்றின ஒரு தெளிவான சிந்தனைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. தீட்சை எடுத்தாவே உங்களுக்கு அந்த சக்தி கிடைச்சிரும். உங்கள் மனசு வந்து லேசாகிடும். ஒரு ரொம்ப என்ன சொல்லலாம்னா பிரச்சனையெல்லாம் தீர்ந்துருச்சுங்கிற ஒரு நம்பிக்கையை கொண்டாந்துடலாம். அதே போல் நல்ல விஷயத்தை நோக்கி பயணம் செய்யும், நல்லதை நோக்கி உங்களோட பயணம் இருக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த தீட்சைங்கிறது ரொம்ப முக்கியமானது. வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா?